ஐ கால் டிம் ஹைதராபாத் ஃபங்க்ஷனில் சொன்னேன் த சுனாமி ஆஃப் அ டைரக்டர் போயப்பாத்தி ஸ்ரீனுகாரு வணக்கம் சார் சார் வணக்கம் மை டியர் ஃப்ரெண்ட் விஜி வணக்கம் இப்போ தான் சமீபத்தில் ஹைதராபாத்தில் படம் அளவுக்கு ஒரு மாசிவ் ப்ரீ ரிலீஸ் ஃபங்க்ஷன் பார்த்துட்டு நான் இங்கே வந்திருக்கேன் ஆனால் ஃபுல்லாக இன்னைக்கு பார்த்த உடனே எனக்கு இன்னும் பேச்சு வரல எனக்கு இன்னும் கூஸ் பம்ஸ் மூமெண்ட்டில் இருக்குது இந்த படத்தில் நான் நடிச்சிருந்தாலும் சிவ அம்சம் நமக்குள்ளே பூந்தா மாதிரி இருக்குது நான் வந்து ஒரு எயிட்டீஸ் நைன்டிஸ் என்னுடைய பீக் பீரியடில் ரொம்ப வருத்தம் எனக்கு அப்படின்னா ஐயகாரூ த கிரேட் என்டிஆர் காரோட ஒரு சீனாவது நடிக்கணும்னு ஆசைப்பட்டேன் அது முடியாமல் போச்சு அப்போ கடவுள் என்னை வெயிட் பண்ண சொல்லியிருக்கார் வெங்கடேச பெருமாளோட நீ நடிக்க வேண்டாம் சிவனோட நடின்னு சொல்லி சிவனோட நடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கார் என்ன டெடிக்கேஷன் இந்த மனுஷன் ஐ டெல்யூ நான் வந்து நாலு அஞ்சு நாள் தான் அதில் ஒர்க் பண்ணியிருக்கேன் இது ஒரு சஸ்பென்ஸ் ரோல் சாரி ரோல் சொல்லாமா என்னன்னு சொல்லாமா பரவாயில்ல செப்தானா மே ரோல் அண்ட்டி ஐ அ ரோல் ஆஃப் அ டிபட் அண்ட் மாங்க் நீங்கள் ஃபைனல் கிளைமேக்ஸ் பார்த்தீங்களே அதுக்கு லீடே நான் தான் கொடுக்குறேன் அவருக்கு ஸோ அப்படி ஒரு அருமையான ரோல் ஃபைவ் இயர்ஸ் பேக் நான் இந்த அகண்டா ஒன் பார்த்துட்டு எனக்கு யாருன்னே தெரியாது ஐ ரேங்க் அப் டைரக்டர் காரும் ஐ ரேங்க் அப் அவர் ஹீரோகாரும் அண்ட் சைட் ஐ ஆம் அப்படியே ஃபேசினேட்டட் பை திஸ் பிக்சர்னு

அகண்டா டூ மாதிரி ஏ பி நாகராஜன் டூ வந்துட்டார் போயப்பாட்டி சீனுகார் அற்புதமாக எடுத்திருக்கார் அந்த படம் ஒவ்வொரு ஃப்ரேமும் செதுக்கி வச்சுருக்காங்க இட் இஸ் லைக் எ பெயிண்டிங் அண்ட் தி ஆக்ஷன் ஸோ இது நீங்கள் வந்து யூ திங்க் இட் இஸ் ஜஸ்ட் அ ரிலிஜியஸ் மூவி பக்தி மூவி கிடையாது தேர் இஸ் ஆக்ஷன் தேர் இஸ் எமோஷன் தேர் இஸ் காமெடி அண்ட் த மியூசிக் பை தமன் சார் இஸ் சம்திங் அவுட்ஸ்டாண்டிங் ஐ நோ ஐ ஹவ் ஹர்ட் ஆல் தி சாங்ஸ் அண்ட் மை எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் தோஸ் ஃபோர் டேஸ் ஆக்டிங் வித் பயோபட்டிகாரு வாஸ் ஃபேண்டாஸ்டிக் என்னுடைய ஒர்க் வித் கிரேட் டைரக்டர்ஸ் கே பாலச்சந்தர் எஸ்பி திருலோக் சந்தர் மாதவன் அண்ட் ஆல் ஆல் தீஸ் பீப்புள் ஆஃப் த செட் தே ரன்னிங் டைரக்டர் ஐ சா என் போயபட்டி கார் ஒன்ஸ் ரெஃபர்ட் டிசர்ஸ் பார்த்து நீங்கள் கதற போறீங்க எனக்கு தெரியாது He was he was just he was he had the whole picture in his mind. It was going scene by scene shot by shot shot by shot and he made it so easy for an actor like me. I am doing a Telugu picture after so many 30 35 years. My Telugu is like Tamil. My Tamil is like Telugu <laughs> very confusing, but he was there to guide me and the driving force. I am I am in Hyderabad. He is not just an actor in Andhra and Telangana. He is a force. He is a force. And the dedication with which he has done this role, not many actors can do his physical fitness. When you are going to see the climax of this picture, it was shot in Georgia, near Russia, in minus 7, 8, minus 10 degrees.

அன்பார்ச்சுனேட்லி எனக்கு ட்ரெஸ் அதில் வந்து ரொம்ப தின் ட்ரெஸ் கொடுத்துருந்தாங்க கண்டினியூட்டி ஹைடராபாட்ல ஸோ அந்த குளுர்ல தாங்காதுன்னு என்ன ஐசின்னு போக மாட்டேன்ட்டாரு ஜார்ஜியாக்கு நீங்கள் வந்தீங்கன்னா தாங்க மாட்டீங்க குளுரை நான் உங்களை ப்ளூ மேட்டில் வச்சு எடுத்துட்றேன்னு கெட் அ காம்பினேஷன் வித் திஸ் கிரேட் மேன் பட் திஸ் பிக்சர் இஸ் அ கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபார் மீ ஐ டோல் திஸ் ஹகண்டா ஒன் டைலாக் இன் ஹைட்ராபாட் ஐ எம் ரிப்பீட்டிங் இட் ஹியர் ஆல்சோ ஃபார் யூ ஐ ஹவ் டன் சோ மெனி பிக்சர்ஸ் ஆல்மோஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் பிப்டி பிக்சர்ஸ் இது தமிழ் பிக்சர் டெலுகு பிக்சர் ஒரு மலையாளம் பிக்சர் இது இண்டியன் பிக்சர் திஸ் இஸ் இந்த சாங்ஸ் எல்லாம் ஐ எம் ஷியர் நீங்கள் ஒத்துக்க விரும்பலைன்னாலும் உங்களை உள்ளுக்குள்ளே பூந்து ஏதாவது பண்ணியிருக்கும் அதுவும் பாட்டெல்லாம் பாருங்கள் சங்கர் மகாதேவனு அவரும் பாடினது உயிருள்ள சம்ஸ்கிருத பாஷையில் பாடியிருக்காங்க அவங்க அதுதான் ரொம்ப முக்கியம் தி தி த ரிலிஜன் தி கல்ச்சர் ஃபர்கெட் த ரிலிஜன் தி கல்ச்சர் ஆஃப் இந்தியா நம்மளுடைய ஒழுக்கம் நம்ம தர்மம் வாட் இட் இஸ்ங்கிறது இந்த படத்தில் ரொம்ப நாளாக நத்தி இட்ஸ் அ சிம்பிள் ஸ்டோரி த ட்ரையம்ஃப் ஆஃப் குட் ஓவர் ஈவில் த வே ஹி ஹஸ் டன் இட் இட் இஸ் இட் இஸ் அமேசி வந்து சும்மா சூலத்தில் குத்துற ஒரு ஆளாக நடிச்சிருந்தா கூட பரவாயில்லன்னு சொல்லியிருப்பேன் பட் லக்கிலி த ரோல் தேவ்மி அவர் சூலத்தை குத்த வைக்கிறதே நான் தான்ற ரோல் கொடுத்துருக்காங்க ஸோ ஐ ஆம் ஸோ ஹாப்பி டு பி பார்ட் ஆஃப் இட் ஐ விஷ் த ப்ரெஸ் அண்ட் தி மீடியா யூஸ் இட் அ பிக் பூஸ்ட் ஐ மீன் யூ ஜஸ்ட் ஹாவ் டு சே டு தி பப்ளிக் கோ அண்ட் சி இட் இட் இல் கோ ஆன் ரன்னிங் பிகாஸ் திஸ் இஸ் இந்தியா இந்தியாவில் இருக்கிற நம்மளுடைய ஆன்மீக உணர்வை யார் வந்தாலும் என்ன சொன்னாலும் அழிக்க முடியாது ஸோ அதே நல்லபடியாக ஒரு கமர்ஷியலாக சி இட் இஸ் நாட் ஜஸ்ட் நார்த் பிலிம் வேர் தேக்தி பக்தி பக்தி அண்ட் ஜஸ் ஸ்லோகம் லைக் தட் இட் இஸ் அ பக்கா கமர்ஷியல் பிக்சர்ஸ் கிளேவர்லி டைரக்டட் பை அவர் போயப்பட்டி கார்டு அண்ட் பியூட்டிஃபுல்லி ஆக்டடவுட் அவருடைய ஒரு எக்ஸ்பிரஷனும் பார்த்தா நான் அங்க பாத்துட்டு பக்கத்தில் பார்க்கறேன் இவரு தானே அது அப்படிங்கிறது அந்த மாதிரி ஜாப் ஐ ஆம் சோ ஹாப்பி விஜி இஸ் பார்ட் ஆஃப் இட் பிகாஸ் அகண்டா ஒன் ஐ வெண்ட் அண்ட் சோ ஒன்லி சி ஐ எம் பார்ட் ஆஃப் திஸ்ங்கிறது எனக்கு ரொம்ப பெரிய பெருமையா இருக்கு In all my pictures, there are some landmark pictures like When I write my bio data at some point or book on me, I will definitely say one of my most significant pictures that I have acted is Akanda to Tandavam. The Tandavam starts in two days. It is not going to stop in two days. It, the Tandavam will go on for 100 days, 25 weeks, all over India. I think it is coming in five languages, sir Hindi, Tamil, Malayalam, Telugu.

இன்னைக்கு சென்னையில் வந்து ஸ்பெஷலாக அவர் வந்திருக்கார் ஆல் வே தவே அமங்க பிஸி ஷெட்யூல் இந்த ஏன்னா அவருக்கு தெரியும் தமிழ் ஆடியன்ஸ்ன்றது இஸ் அ ஸ்பெஷல் ஆடியன்ஸ் நமக்கு நம்ம ஒரு தரம் கை தட்டிக்கிறோம் தப்பே இல்லை எங்க போய் எது பாராட்டு கட்டினாலும் தமிழ் ஆடியன்ஸோட அந்த அக்செப்டன்ஸ் இருந்ததுதான் படம் ஹிட் தான் இந்த படம் அகண்டா ஒன் எந்த அளவுக்கு ஹிட் ஆச்சோ இது டூ ஸோ டபுள் த ஹிட் ஆகுங்கிறது எந்தவித சந்தேகமும் இல்லை அந்த சிவனின் ஆட்சியோடு ஆண்டவர்கள் ஆசையோடு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று வேண்டிக் எனக்கு இந்த வாய்ப்பை தந்த போயப்பட்டி காரு பாலையா காரு அண்ட் ரீல்ஸ்க்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ சார் தேங்க்யூ ஸோ மச்